السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக மினாவிலே தங்கியிருக்கிற அன்பிற்கினிய ஹாஜிகளே, நாம் தொடராக ஒவ்வொரு நாளும் ஹாஜிகள் எங்கு இருப்பார்கள், என்ன கடமைகளை கிரியைகளை நிறைவேற்றுவார்கள், அதை எப்படி நிறைவேற்றுவார்கள் என்பது சம்பந்தமாக சுருக்கமான விளக்கங்களை வழங்கி வருகிறோம். அந்த வரிசையிலே மினாவிலே தங்கியிருக்கின்ற ஹாஜிகள் இன்றைய தினம், அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய நாள், அரஃபா மைதானத்தை நோக்கி செல்ல இருக்கிறார்கள். எப்போது செல்ல வேண்டும், எந்த நேரத்திலிருந்து அந்த மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவை நோக்கி செல்ல வேண்டும் என்று பார்க்கிற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றிய போது அது பற்றிய நேரடி வர்ணனை வழங்கக்கூடிய, அதன் அது பற்றிய முறையை விவரிக்கக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சூரியன் உதித்ததன் பின்னால் ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய தினம் மினாவிலே இருக்கிற போது சூரியன் உதித்ததன் பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு அரஃபாவை நோக்கி சென்றார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே சுன்னா என்னவென்றால், ஒன்பதாம் நாள் மினாவிலே அதிகாலையிலே ஃபஜ்ரில் சூரியன் உதயமானதிலிருந்து புறப்பட வேண்டும். சரி, இப்போது அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை, அப்படி புறப்பட்டு சென்றால் அரஃபாவை சென்றடைய முடியாது என்கிற காரணத்தினால் அதிகமானவர்கள் முன்கூட்டியே சில வேளை ஃபஜ்ருக்கு முன்னாலே மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவை நோக்கி சென்று விடுகிறார்கள். இது சம்பந்தமான மார்க்க தீர்ப்பு என்ன என்றும் சிலர் கேட்பார்கள். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஃபஜ்ருக்கு முன்னால் அங்கிருந்து வெளியேறுவதால் எமது கிரியைகளுக்கோ ஹஜ்ஜிகளுக்கோ எந்த விதமான ஒரு குறையும் ஏற்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, அரஃபா மைதானத்தை அடைந்ததன் பின்னால் அன்று முக்கியமாக என்னென்ன விடயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும், என்னென்ன கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பார்த்தால் சுருக்கமாக நாம் அதை வரிசைப்படுத்தலாம். முதலாவதாக, அரஃபா மைதானத்தை வந்தடைந்ததும் சூரியன் அதாவது நடு உச்சிக்கு வந்து சற்று சாய்ந்ததிலிருந்து, அதாவது லுஹருடைய நேரத்திலிருந்து அரஃபா மைதானத்தில் தங்கும் தரிக்கும் வணக்கத்தில் ஈடுபடும் நேரம் ஆரம்பமாகும். அந்த நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் அரஃபா மைதானத்தில் தங்கியிருக்க வேண்டும். சூரியன் மறைவதற்கு முன்னால் அரஃபா மைதானத்திலிருந்து யாரும் வெளியேற முடியாது. அவ்வாறு வெளியேறினால் அவர் ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்றை தவறிவிட்டார். எனவே அவர் அதை நிவர்த்தி செய்யும் விதமாக ஒரு வாஜிபை விட்டதற்காக ஒரு அறுவை பிராணியை, பழிப்பிராணியை அவர் அறுத்து பலியிட வேண்டி வரும். எனவே சூரியன் மறைவதற்கு முன்னால் அரஃபா மைதானத்திலிருந்து வெளியேறுவது தவிர்க்கப்பட வேண்டும். இப்ப இந்த நேரத்திலே அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் தங்கியிருப்பார்கள். என்னென்ன விடயங்களை செய்வார்கள்? லுஹர், அசர் அந்த இரண்டு வேளை தொழுகைகளையும் சுருக்கியும் சேர்த்தும் ஒரே நேரத்தில் தொழுவார்கள். அதாவது லுஹர் அதான் சொல்லப்படும், இரண்டு ரக்காத்தாக லுஹரை சுருக்கி தொழுவார்கள். அதற்கு பின்னால் இகாமத் சொல்லப்படும், அசரை இரண்டு ரக்காத்தாக சேர்த்து சுருக்கி தொழுவார்கள். இதன் பின்னால் இந்த தொழுகை நிறைவேற்றியதன் பின்னால் ஹாஜிகள் அவர்கள் இருக்கிற அந்த கூடாரத்திலேயே இருந்து கொண்டோ சூரியன் மறையும் வரை எந்த விதமான உலக பேச்சுக்களில் ஈடுபடாமல், எந்த விதமான தர்க்கங்களில் ஈடுபடாமல், வீணான செயல்களில் ஈடுபடாமல் அல்லாஹ்வை முழுமையாக முன்னோக்கியவர்களாக இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும். அதாவது என்னென்ன இபாதத்துக்களை செய்யலாம்? உதாரணமாக குர்ஆனை ஓதலாம், திக்ர்களில் ஈடுபடலாம், இஸ்திக்ஃபாரில் ஈடுபடலாம், நல்ல மார்க்க விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். அதே போன்று எமக்கு தேவையான, நாம் என்ன உலக இம்மை மறுமை தேவைகளுடன் அந்த ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறோமோ, என்னென்னவெல்லாம் அல்லாவிடம் கேட்டு பெற வேண்டுமோ அப்படியான தேவைகளை அல்லாவிடம் இறைஞ்சி கேட்க வேண்டிய ஒரு அரிய வாய்ப்பாகத்தான் அந்த அரஃபாவுடைய அந்த சூரியன் மறையும் வரைக்கும் இருக்கிற அந்த நேரம் அல்லாவிடத்திலும் ரசூலுல்லாஹி அவர்களுடைய ஹதீதை பார்க்கிற போதும் மிகவும் பெருமதியான நேரமாக அது காணப்படுகிறது. அப்ப சூரியன் மறையும் வரைக்கும் திக்ரிலும் துவாவிலும் ஈடுபட வேண்டும். விசேஷமாக துவாக்களை அதிகம் நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னால் சூரியன் மறைந்ததன் பின்னால் அரஃபாவிலிருந்து வெளியேறுவார்கள். அரஃபாவிலிருந்து வெளியேறி எங்கே செல்வார்கள்? முஸ்தலிஃபாவை நோக்கி செல்வார்கள். முஸ்தலிஃபாவுக்கு சென்றதன் பின்னால் உடனடியாக மகரிபு தொழுகை நிறைவேற்றப்படும். அதன் பின்னால் இகாமத் சொல்லப்பட்டு மீண்டும் இஷா தொழுகை இரண்டு ரக்காத்தாக சுருக்கியும் சேர்த்தும் தொழப்படும். அதன் பின்னால் எந்த விதமான வணக்கமும் செய்வதற்கு நமக்கு அவகாசம் இருக்காது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவை பார்க்கிற போது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சும்மல் தஜஅ, இஷா தொழுதன் பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்காக உறங்குவதற்காக சென்று விட்டார்கள். அவர்கள் ஃபஜ்ர் வரைக்கும் உறங்கிய நிலையிலேயே அந்த இரவை கழித்தார்கள் என்ற செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் அரஃபா மைதானத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டியதும், அந்த அரஃபா மைதானத்தில் இருந்து புறப்பட்டு சென்று முஸ்தலிஃபாவில் நாம் செய்ய வேண்டிய சுருக்கமான ஒரு விளக்கமாகும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அரஃபாவை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள் என்றால், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபாவாகும். அப்படி என்றால் ஏனைய கடமைகளும் ஹஜ்ஜுக்குள் இருக்குத்தானே, ஏன் அரஃபாவை மாத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அரஃபா என்பது குறிப்பிட்ட நேரத்தில் தங்கியே ஆக வேண்டும். அந்த நேரத்தை தவறிவிட்டால் வே ஒரு நேரத்தில் வேறு ஒரு நாளில் அந்த அரஃபாவில் தங்க முடியாது. ஏனைய கடமைகளை சில வேளை தவறிவிட்டால், அதாவது கடமைகள் ருக்குன்களில் ஒன்றை தவறிவிட்டால் அல்லது அதை லேட் பண்ணினால் இன்னொரு நேரத்தில் செய்து விடலாம், மறுநாள் செய்யலாம். ஆனால் அரஃபாவில் தங்குவது என்பது அந்த நாளிலேயே அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற காரணத்தினால் அது பிரதானமான ஒரு ருக்குன், முதல் நிலை கடமையாக ஹஜ்ஜில் இருக்கிற காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடமையை, அந்த ருக்குனை அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா தான் என்று சொன்னார்கள். இன்னொரு காரணத்தை இந்த இடத்திலே நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். அந்த அரஃபா நாள் என்பது மிகவும் பிரதானமான மகத்துவமிக்க ஒரு நாளாகும். அல்லாஹ் விசேஷமாக அந்த நாளில் அடியார்களை நெருங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள் என்றால், வ இன்னஹு லயத்னு, அந்த ஹாஜிகளை நோக்கி அல்லாஹ் அந்நாளில் நெருங்குவான். அது எப்படியான நெருக்கமாக இருக்கும் நமக்கு சொல்ல முடியாது. எப்படி அல்லாஹ் நெருங்குவான் அதை எம்மால் வர்ணிக்க முடியாது. ஆனால் விசேஷமாக நெருங்குகிறான். அந்த நேரத்தில் வானவர்களை பார்த்து சொல்லுவான், இதோ என் அடியார்கள் தலைவிதிகோலமாக, பலவீனமாக, ஒரு எளிமையான தோற்றத்திலே இதோ இங்கு குழுமி இருக்கிறார்கள். இவர்கள் என்னதான் நாடி வந்திருக்கிறார்கள். என் வானவர்களே, நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் இவர்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா அந்த அஷியத்த யௌமி அரஃபா அந்த செய்தியிலே, அந்த ஹதீதிலே பார்க்கிறோம். அந்த அரஃபா நாளின் அந்த பின்னேரம், இறுதி நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த ஹாஜிகளை பார்த்து சொல்வதாக வானவர்களிடம் அந்த செய்தியை சொல்வதாக, வானவர்களை இந்த மன்னிப்பு மன்னிப்புக்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்று சொல்வதாக அந்த ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தாலா என்னதான் இவர்கள் நாடி வந்திருக்கிறார்கள், எதைத்தான் கேட்டு வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நாளிலே நாம் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், நீ என்னதான் நாடி வந்தார்கள் என்று நீயே சொல்லியிருக்கிறாய், யா அல்லாஹ் உன் மன்னிப்பை நாடி வந்திருக்கிறேன், உன் அருளை நாடி வந்திருக்கிறேன், இன்ன இன்ன தேவைகளை உன்னிடம் முறையிட கேட்டு பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ்விடம் கேட்பாராக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை அவருக்கு நிறைவேற்றி கொடுப்பான் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த அரஃபாவுடைய நாளிலே துவா என்பது மிகவும் பிரதானமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த வணக்கங்களை நிறைவேற்றுகிற போது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரஃபாவில் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தை கழித்தார்கள் என்கின்ற அந்த வர்ணனை பார்க்கிற போது மிகவும் அருமையாகவும் உருக்கமாகவும் இருப்பதை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரஃபாவுக்கு அரஃபா மைதானம் என்பது ஹரத்துக்கு அப்பாற்பட்ட, அதாவது புனித பூமிக்கு அப்பாற்பட்ட ஒரு பகுதியில் இருக்கிறது. முஸ்தலிஃபாவும் மினாவும் ஹர எல்லைக்குள் இருக்கிறது. ஆனால் அரஃபா ஹரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்தில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிய நேரம் லுஹர் நேரம் வருவதற்கு முன்னால் அரஃபாவுக்கு வந்து சேர்ந்து விட்டதால் அரஃபா மைதானத்துக்குள் அவர்கள் சென்று விடாமல் அந்த நமீரா என்கிற அந்த இடத்திலே தங்கியிருந்தார்கள். பிறகு அங்கேதான் அவர்களுக்கு ஒரு கூடாரமும் அடிக்கப்பட்டிருந்தது. மதிய நேரம் லுஹருக்கு லுஹருடைய நேரம் நெருங்கிய போது அங்கே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரனா என்கிற அந்த பள்ளத்தாக்கு, இப்போது சொல்ல போனால் மஸ்ஜிது நமீரா என்று அந்த அரஃபா மைதானத்தில் பிரமாண்டமான பள்ளிவாயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாயிலின் கிபிலா திசையில் இருக்கிற அந்த சுவரும் அந்த உரனா பள்ளத்தாக்கும் ஒரே இடத்தில் தான் இருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்பா பிரசங்கம் நிகழ்த்தினார்கள். அதன் பின்னால் தொழுகை நடத்தினார்கள். அந்த தொழுகையை நாம் ஏற்கனவே சொன்னது போல சுருக்கியும் சேர்த்தும் லுஹரையும் அசரையும் தொழுதார்கள். அதற்கு பின்னால் தான் அரஃபாவுடைய எல்லைக்குள் அவர்கள் என்ட்ராகிறாங்க. அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உரையையும் தொழுகையை முடித்ததன் பின்னால் அந்த பள்ளத்தாக்கை அந்த ஓடையை கடந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹருடைய நேரத்துக்கு பின்னால் அப்படியும் அரஃபா மைதானத்துக்குள் வந்தார்கள். எனவே மிகவும் பொருத்தமான நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுக்குள் தங்குவதற்காக வந்த நேரம் அந்த லுஹருடைய நேரத்தை அடுத்து வருகிற நேரமாகும். அங்கே வந்துதான் அந்த மலை குன்றுக்கு பக்கத்திலே நின்றவர்களாக, அதாவது அவர்களுடைய ஒட்டகையில் நின்றவர்களாக, உட்கார்ந்தவர்களாக சூரியன் மறையும் வரை, ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், முழுமையாக சூரியன் மறையும் வரை அல்லாஹ்விடம் துஆ கேட்டவர்களாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஒரு ஒரு யாசகம் கேட்கிற ஒரு யாசகன் எப்படி கையேந்தி கொண்டு கெஞ்சுவானோ அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தியவர்களாக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். சூரியன் மறையும் வரை கெஞ்சி கேட்டுக் கொண்டிருந்தார்கள் என்பதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். எனவே அரஃபாவுடைய நாள் அல்லாஹ் நெருக்கமாகிற நாள், நெருங்கி வருகிற நாள், வானவர்களிடம் என்னதான் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லும் நாள். அந்நாளில் நாம் துஆவிலே அதிகம் கழிக்க வேண்டும், நேரத்தை செலவிட வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவுடைய தினத்தை நாம் மிகவும் பிரயோஜனமாக கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த அரஃபாவுடைய தினத்தை எப்படி கழிக்க வேண்டுமோ, என்னென்ன காரியங்களை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த காரியங்களை நிறைவேற்றி அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் பெற்ற நல்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.